Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான இட்லி தோசைக்கான ஒரு சட்னி recipe தான். இது thakkali chutney, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெறும் தக்காளி மட்டுமே வச்சு செய்யக்கூடியதான ரெசிபி. இதுக்கு வெங்காயம் எதுவுமே தேவையே கிடையாது. இது ம ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல பிள்ளைங்க பூரா மூணு இட்லி நாலு இட்லி கேட்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதுலேயே ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா அஞ்சு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி வதங்கினாப்புல இருக்கும். உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிடுங்க. தக்காளியினுடைய இந்த ப நல்லா மசிஞ்சு கொடுக்கட்டும். நல்லா குழைவாக வந்த உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நாங்கள் நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்களான்னு தான் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். ஓரளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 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 நிமிஷம் பரட்டினா போதும். ஏற்கனவே தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க.
நல்லா வலுவலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சோன்னா ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து அதையும் ஊற்றிருங்க மிக்சி ஜாரில். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடுவோம். கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், இடிகளில் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு தாளிப்பு கொட்டிட வேண்டியதுதான். கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறின உடனே கருவேப்பிலை இலைகளை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தாளிப்பை தூக்கி கொட்டிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் பூண்டு தாளித்து கொட்டுறப்ப. எத்தனையோ விதமாக சட்னி செஞ்சுருக்கோம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான தக்காளி கார சட்னி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெத்து மெத்துன்னு தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.